ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூல், iyyappanthangal மகரிஷி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ். உங்களுக்கு இங்கேருந்து iyyappanthangal பஸ் டிப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் கிலோமீட்டர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டர் வரும். ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வருங்க. பூந்தமல்லி ஹை ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலையும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. நம்ம பார்க்கறது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து ஒரு நார்த் ஃபேசிங்கில் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். Seven forty square feet of லேண்டில் நல்ல எலிகன் டிசைனில் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு நார்த் ஃபேஸிங்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தாங்க, செவன்ட்டி லேக்ஸ். இங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் விலையோட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இது இருக்குங்க. அப்பார்ட்மெண்ட் விலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் எயிட்டி லேக்ஸ்லாம் போகிற இடத்துல வெறும் செவன்ட்டி லேக்ஸ்ல இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நார்த் பார்த்த மாதிரி வீடு ப்ளஸ் வந்து நல்ல ஒரு வுட் டெக்ஸ்சரில் உங்களுக்கு வந்து பெரிய இது பண்ணியிருக்காங்க, கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ராங்கான கேட்டு. ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு சோக் பிட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மாடிக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு காம்பேக்டான கார் பார்க்கிங் சைஸ். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. இந்த சைட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோரு ஃபுல்லா டீக்ல வந்து அழகா வந்து பாலிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்கு பாருங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸ்ல ஹால் நல்லா ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. டிவி யூனிட் எல்லாமே இங்க வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அழகா இருக்கு. இந்த சைட்ல நார்த் ஃபேசிங்கிறதுனால அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு ஒரு பதினாலுன்ற சைஸ்ல ஃபுல்லாவே வந்து மாடுலர் கிச்சன், நல்லா அழகாவே வந்து cupboard work, shelf, spice rack எல்லாமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள போய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்த உடனே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லா லேடிஸ்க்கும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கிற மாதிரி தான் இந்த கிச்சன் வந்து அமைஞ்சிருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு பெட்ரூமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம், நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து நம்ம செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்ல அழகான ப்ரெஸ் டோர் தான். இதுவும் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றரை மாதிரி இருக்குங்க. இதுலையும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக ஃபர்னிஷ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இதோட டோரும் நல்ல ஒரு பிவிசி டோர் தான். ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸ்ல இந்த கிச்சன் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனல்ல இப்போ எக்ஸ்போ நல்லா போயிட்டு இருக்குங்க. இன்னும் ஆறே நாள் தான் இருக்குங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணிட்டே இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கம்மியான பட்ஜெட்ல இந்த ப்ராப்பர்ட்டி iyyappanthangalல நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க மக்களை, வெயிட் பண்ணுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.